அக்டோபர் 27ஆம் தேதி நம்ம தளபதியுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும்னு மாநாடு நடக்க போகிற இடத்துல அடுத்த வாரம் பூமி பூஜை போட போகிறாங்களாம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் மாநாட்டிற்கு வரும் தொண்டர்களும் மக்களும் சட்டத்திற்கு உட்பட்டு கட்சிக்கும் தளபதிக்கும் எந்த ஒரு களங்கமும் ஏற்படாமல் ஒழுக்கத்தோட செயல்பட வேணும்னு தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளரான புசி ஆனந்த் அவரே ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான விஷயம். ஏன்னா மாநாட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அப்படி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சானா சின்ன பிரச்சனையே பெரிய பிரச்சனையை ஆக்கிடுவாங்க. ஸோ அது தமிழக வெற்றி கழகத்துக்கும் நம்ம தளபதிக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துடலாம். அண்ட் சொல்ல போனால் பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே ஒரு கேங்கெல்லாம் வரலாம். ஸோ அதையும் நாம பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் ஒன்றா நின்று செயல்படணும். தென் அது மட்டும் இல்லாமல் தளபதி ஃபேன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தளபதியுடைய மூவிக்கு தான் பூஜையெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ மாநாட்டுக்கு நடக்குது. ஸோ ஸ்பெஷலாக இருக்க போகுது. அண்ட் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடக்கணும்னு தளபதி ஃபேன்ஸ் சார்பாக ப்ரேயர் பண்ணிப்போம். தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.